கருத்தை சொல்றேன் பாரு. இப்போ என்னையெல்லாம் ஒருத்தனும் ஒண்ணும் பண்ண முடியாது. ஆமா, ஒரு செங்கலை கூட புடுங்க முடியாது என் ரசிகர்கள் இருக்கிற வரைக்கும்.
ஏன் 10 பேர் பண்ணுவாங்க?
நான் ஒன்னே சும்மா சாதாரணமா வரல இந்த இடத்துக்கு.
சென்னையில இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய அத்தனை ரவடியும் சுட்டு தள்ளிட்டு ஸ்பெஷல் அப்பாயின்மெண்ட் இங்க வந்து சேர்ந்திருக்கேன்.
என் மாமனாரு, என் மாமியாரு, என்னுடைய மச்சனை, என்னுடைய மச்சஞ்சி எல்லாம் சேர்ந்து என்னைய அழிக்க பார்த்தாங்க. ஆனா எழுந்து கிளம்பி வந்தல்ல நானு. பாத்துங்க, ஒண்ணும் புடுங்க முடியாது. எப்படி
என்ன அது பிடுங்க முடியும்? யாரு பிடுங்க முடியாதுன்னு கேட்டுருக்காங்க.
மாமியாரு ஒரு டைம்ல சோத்துக்கு வழி இல்லாம சுத்திக்கிட்டு இருந்த ஆளு
யாரு யாரு?
என்ன
எங்க அம்மா. எங்க அம்மா வந்து சோத்துக்கு வழியில்லாம சுத்திட்டு இருந்தாங்களா? அதை நீ பார்த்த?
இல்லப்பா, என் மாமனாரு போட்டுக்க ஜட்டி இல்லாம சுத்தி இருந்த ஆளு
யாரு ஜட்டி இல்லாம சுத்திட்டு இருந்த மானத்தை வாங்கிட்டு இருக்க? நீ வளர்ந்தன உன்னோட வச்சுக்கே. உன் அருமை பேர் மேல மட்டும் சொல்லலாம். ஏன் மாமனார் இருக்காதா, மாமியார் இருக்காதா, மச்சிஞ்சு கதையெல்லாம் சொல்லிட்டு எங்க வீட்டு மானத்தை வாங்கி
அப்படி இருந்தவங்க எல்லாரும் இருக்கீங்களா?
உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? இப்போ வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா,
நீ ஒண்ணும் சொல்ல வேணாம், போ.
என்னைய வந்து பழி போட்டு என் மேல அசிங்கப்படுத்தி என்னை அவமானப்படுத்தி என்னை கீழே தள்ளணும்னு நினைச்சீங்கன்னா ஒரு செங்கலை கூட உங்களால புடுங்க முடியாது. ஆமா, ஒரு குட்டி கதை சொல்றேன் கேட்டுங்க.
ஒரு சுமால் கதை ஒண்ணு
ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தானா. அவன் என்ன பண்ணானா, அவன் ஊர்ல எந்த ஒரு பொண்ணு அங்க எவனாவது ஒருத்தன் இழுத்துன்னு ஓட்டினா கூட இந்த ராஜாவையே சந்தேகப்பட்டாங்களாம். அப்ப மந்திரி வந்து கேட்டாரா, ராஜா ராஜா, ஊர்ல எந்த பொண்ணு ஓடி போனாலும் உங்களே சந்தேகப்படுறாங்களே, அப்படி என்ன அப்படின்னு கேட்டதுக்கு ராஜா சொன்னாரா, அப்படியாவது என் மேல பயம் இருக்கட்டும்டா, என்னை ஆம்பளையா நினைக்கிட்டா சொன்னாரா. <laughs> நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க என்னைய வந்து ஒரே அடியா அழிச்சிடலான்ட்டு, என்னை எவனும் அழிக்க முடியாது,
நானே முதலாளி, நானே கெடுத்துக்கிட்டாத்தே உண்டு.
அப்படி வளர்ந்து நிக்கிறேன் நானு. ஆமா, ஒரு நிமிஷம்,
என்னடா பண்ணிட்டு இருக்கங்க?
சும்மா வெளில நின்று பேசிக்கிட்டு இருக்கேன்.
யாரோட பேசிட்டு இருக்க?
யார்கிட்டயே பேசிக்கிட்டு இருக்கேன். அது இந்த நாய் வருதுன்னு அது கூட பேசிக்கிட்டு இருக்கேன்.
இங்க யாரும் இல்லையே. யாரும் இல்லாத இடத்துல என்ன பேசிட்டு இருக்க?
யாரும் இல்லதான், அதனால தான் பேசிக்கிட்டு இருக்கேன். என் பேச்சை யாரும் கேட்க மாட்டாங்க. சரி அப்படியாவது பேசுமான்னு பேசிட்டு இருக்கேன். எல்லாம் தூங்குறாங்க போல இருக்கு, வீட்டுல ஒருத்தரம் காணும். நீ எங்க போயிட்டு வர?
ஒரு 10 நிமிஷம் கழிச்சு வந்திருக்கலாம், பேசி முடிச்சிருப்பான்ல, நிறைய கருத்துக்களை சொல்லியிருப்பான்ல மக்களுக்கு.
நீ என்ன மக்களுக்கு கருத்து சொல்ல போற? கருத்து கேட்கிற அளவுக்கு இங்க ஒரு மக்களை கூட காணோமே.
ஒரு பிக்கியும் காணா.
அது என்னவோ தெரியலப்பா, மைக்கு கையில வந்த உடனே ஏதாவது சொல்லணும்னு தோணுது, குட்டி கதை சொல்லணும்னு தோணுது. அப்படியே எனக்குள்ள ஒரு சூப்பர் ஸ்டார் உள்ள வந்த மாதிரி ஆயிடுது.
ஓஹோ, அது மைக்கு கிடையாது, ஃபர்ஸ்ட் பாரு டிவி ரிமோட்டு.
ஆமா, இப்போதைக்கு எனக்கு இதான் என் மைக்கு போயா சும்மா கடுப்பேத்திக்கிட்டு.
மைக்கை கடிச்சிட்டா போதும், ஆள் ஆளுக்கு இறங்கிடுது கருத்து சொல்றேன்ட்டு. கருத்து சொல்ற பேர்ல அப்படியே பந்தா காட்டுறது. எதுக்குடா அந்த பொழப்பு?
என்ன பொழப்பு, வளர்ந்துட்டு அதான் பேசணும்.
வளர்ந்துட்டா எதுனா பேசுனா மோட்டிவேஷனா பேசுங்க.
அப்பதான் நாலு பேர்ட்ட போயிட்டு, ஆமா நாங்க எங்களை ஏதோ ஒருத்தன் வேலை உங்க சூனியம் வச்சுட்டான், என்னை அழிக்க பாக்குறானுங்க, என்னை நாசமா போக பாக்குறானுங்க, என் மேல பழிய போடுறானுங்க, நான் நல்லவன் தான், நான் நல்லவன் தான், நான் மாறல மாறல அடிச்சுக்கணும்
நல்லவன் உனக்கு தெரிஞ்சா போதாதா? ஊருக்கே தாம என்ன சொல்லுவாங்க, மோளை அடிச்சு காட்டணுமா?
சொல்லணும். இரு ஒரு குட்டி கதை சொல்லிட்டு வரேன், ஒரு குட்டி கதை இரு, வாய் ஒரு பக்கம் போகணும், அப்பதான் அந்த ஸ்டைல் வரும்.
குட்டி கதை
ஒரு டைம்ல பாத்தீங்கன்னா என்னையெல்லாம் வந்து என்ன எப்படி இருக்கு
வேணாம், எதனா சொல்ற போற ரவி நானு.
அதுனா என்ன,
என்ன தலைவர் மாதிரி ட்ரை பண்ணா நீ தலைவர் ஆயிடுவியா?
ஐயோ நான் தலைவர் மாதிரி ட்ரை பண்ணலையா, அது என்னவோ தெரியலையா,
ஏன் வாய்க்கு என்னாச்சு? வாயில எதனா கோளாரா? ஏன் வாய் ஒரு சைடு வாங்குது அப்படியே?
என்ன வாங்குதுன்னா சும்மா இரு, மூடிட்டு சும்மா ஏதோ ஸ்டைல் இல்லப்பா அது.
நீ நீயா பேசு. ஓ ஸ்டைலோ? ஸ்டைலு
அது ஸ்டேஜ்ல ஏறிட்டாலே அந்த மைக்கை வாங்கிட்டாலே ஒரு குட்டி கதை சொல்.
ஸ்டைலுனா அது ஒருத்தர் அவர் தான் சூப்பர் ஸ்டார் தான்.
யாரு எனக்கு தெரியும், என்ன சூப்பர் ஸ்டாரை பத்தி ஏன்டா சொல்ற?
அப்படியே ஆள் ஆளுக்கு சூப்பர் ஸ்டார் ரேஞ்சில் பேசுறீங்க. என்ன இருந்தாலும் அவரு அவர் தான், நீங்க நீங்க தான்.
ஆமா சும்மா கடுப்பேத்திக்க
நீங்க நீங்க தான், நாங்க நாங்க தான்.
கருத்தை சொல்றேன் பாரு இப்போ. ஹே, என்னையெல்லாம் ஒருத்தனும் ஒண்ணும் பண்ண முடியாது. ஆமா, ஒரு செங்கலை கூட புடுங்க முடியாது என் ரசிகர்கள் இருக்கிற வரைக்கும்.
ஏன் 10 பேர் பண்ணுவாங்க?
நான் ஒன்னே சும்மா சாதாரணமா வரல இந்த இடத்துக்கு.
சென்னையில இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய அத்தனை ரவடியும் சுட்டு தள்ளிட்டு ஸ்பெஷல் அப்பாயின்மெண்ட் இங்க வந்து சேர்ந்திருக்கேன்.
என் மாமனாரு, என் மாமியாரு, என்னுடைய மச்சனை, என்னுடைய மச்சஞ்சி எல்லாம் சேர்ந்து என்னைய அழிக்க பார்த்தாங்க. ஆனா எழுந்து கிளம்பி வந்தல்ல நானு, பாத்துங்க, ஒண்ணும் புடுங்க முடியாது. எப்படி
என்ன அது பிடுங்க முடியாது? யாரு பிடுங்க முடியாதுன்னு கேட்டுருக்காங்க.
இல்ல நீ சொன்னப்பா,
யாரு பிடுங்க முடியாது? நாங்க பிடுங்க முடியாதா? ஆமா, பெருசா அழிச்சிட்டாங்க உன்னை, பெரிய லப்பர் எடுத்துன்னு வந்து. உன் சொந்த கதை சோக கதை யாருன்னா கேட்டாங்களா?
இரு ஒரு குட்டி கதை சொல்லிட்டு வரேன்.
எல்லாரும் ஜோரா ஒரு தடவை கை தட்டுங்க.
அதெல்லாம் தட்ட முடியாது.
ரைட் விடு.
என்ன எப்ப பார்த்தாலும் குட்டி கதை குட்டி கதை.
என் மாமியாரு ஒரு டைம்ல சோத்துக்கு வழி இல்லாம சுத்திக்கிட்டு இருந்த ஆளு.
யாரு யாரு?
என்ன
எங்க அம்மா. எங்க அம்மா வந்து சோத்துக்கு வழியில்லாம சுத்திட்டு இருந்தாங்களா? அதை நீ பார்த்த?
இல்லப்பா, ஏன் இது இந்த டைம்ல இப்படி பேசணும் இல்லையா, அப்பதான் நாலு பேர் கை தட்டுவாங்க.
வெக்கமா இல்ல?
அதெல்லாம் கிடையாது, கம்னூரு.
அசிங்கமா கிடையாது உனக்கு?
ஆமா, கலைஞர்னு வந்துட்டா வெக்கலாம் படக்கூடாது எல்லாத்துக்கும்.
போடா, அதெல்லாம் சொல்றேன்.
என் மாமனாரு போட்டுக்க ஜட்டி இல்லாம சுத்தி இருந்த ஆளு
யாரு ஜட்டி இல்லாம சுத்திட்டு இருந்த மானத்தை வாங்கிட்டு இருக்க? நீ வளர்ந்தன உன்னோட வச்சுக்கியா? உன் அருமை பெருமை மட்டும் சொல்லலாம். ஏன் மாமனார் இருக்காதா, மாமியார் இருக்காதா?
கதையெல்லாம் சொல்லிட்டு என் வீட்டு மானத்தை வாங்கி.
அப்படி இருந்தவங்க இன்னைக்கு என்னைய பார்த்து சிரிக்கிறாங்க. நான் ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன் அந்த குடும்பத்துக்கு.
உனக்கு சொல்ல உரிமை கிடையாது. நீ பாட்டுக்கு ஏதாவது சொல்லிட்டு போயிட்டா அனுபவிக்கிறது யாரு? பாவம் அவன் இல்ல.
இப்ப எதுக்கு நீ பின்னாடி நீ அவுட் ஆஃப் பாக்ஸ்ல நிக்கிற?
ஆ
போ உள்ள போ. அப்புறமா எல்லாம் வந்து யார் அந்த பொண்ணு பின்னாடி நிக்குதுன்னு சொல்லி கேட்பாங்க.
யார் இந்த பொண்ணு பின்னாடி நிக்குது?
ஆமா,
இப்ப நான் யாருன்னு உனக்கு தெரியல
இந்த விளையாட்டெல்லாம் என்னிட்ட வச்சுக்காத.
தெரியாது தெரியாது தெரியாது.
இப்ப பாரு எப்படி பேசுறேன். என் மாமனாரு போண்டா திருடன், டீ கடையில போண்டா திருடி வித்து தின்னுட்டு இந்த பரதேசி இப்ப அவன் என்னை பார்த்து சொல்றான், உனக்கெல்லாம் பொண்ணு கொடுத்தேன் பாரு, அது என் தப்பு தாண்டாங்கிறான்.
ரவி.
அதுதான் நானும் சொல்றேன், உன்னை எவன் எனக்கு பொண்ணு கொடுக்க சொன்னது? நான் வந்து உன்கிட்ட கேட்டனாயா? பிச்சை எடுத்தானா?
ஏய் ஏய், டைரக்டா சொன்னா சண்டை வரும்னு சொல்லிட்டு இன்டைரக்டா சொல்றியா? எல்லாரையும் கூட்டு வச்சு அங்கங்க நின்று கேட்டுட்டு இருக்காங்க. என்ன நினைச்சிட்டு தான் நீ பண்ணிட்டு இருக்கப்போ?
ஓ கடவுளே,
என் குடும்ப மானத்தை எதுக்கு வாங்கிட்டு இருக்க நீ? நீ இப்பவே இப்படி பேசுறியே, நாளைக்கு நீ பெரிய ஆளா ஆயிட்டு உன் கையில மைக்கு கொடுத்தா நீ என்ன பண்ணுவ?
உன் பிரச்சனை இல்லை
இதுக்கு மேல பேசுவ போல. உன்னெல்லாம் அடக்கி வைக்கணும்.
போ.
எங்க அடக்கி வைக்கணுமோ அங்க அடக்கி வைக்கணும். உன்னை விட்டம் பாத்தியா?
என் மச்சஞ்சி மேல எனக்கு ஒரு கண் இருந்ததுதான். ஆனா நான் அவளைகிட்ட போயிட்டு நான் I love you சொன்னனா? அவதான் என்கிட்ட வந்து மாமா நான் கல்யாணம் பண்ணா உங்களை மாதிரி ஒரு பையனை கல்யாணம் பண்ண சொல்லிட்டு அவ சொன்னா.
இந்த ஆசை வேற இருக்கு உனக்கு. உனக்கு வா, இவ்வளவு நேரம் பேசுனியே, நான் பொறுத்துட்டு இருந்தேன். ஒருத்தனுக்கு ஏஞ்சி நிக்கவே வக்கு இல்லையா? இதுல 9 பொண்டாட்டி வேற கேக்குதான். அறிவில்லை உனக்கு கொஞ்சம் கூட?
நான் 9 முன்னாடியா கேட்டேன்.
ஓ, ஆசை வேற இருந்துச்சு, கண்ணு இருந்துச்சு உனக்கு. வச்சு வாங்கிடுவோம் பாத்துக்கோ.
போ உள்ள போ.
நீ உள்ள வாடா ஃபர்ஸ்ட்.
ஏன் இரியா பேசுற
உள்ள வாடா.
பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா.
இரியா. என் மச்சான் ஒரு பிக் பாக்கெட் திருடன், பஸ்ல பிக் பாக்கெட் அடிக்கிற அவன் சொல்றான், எங்க அக்கா அழகி, நீ பாக்க இப்படி இருக்க, உனக்கெல்லாம் போய் கொடுத்தோம் பாரு எங்க அக்காவன்றா அவன்.
சரியா தானே சொன்னான்? சரியா தானே சொல்லியிருக்கான். என்ன இதுக்கு என்னப்போ? அவன் கரெக்டா தான் சொல்லியிருக்கான். என்ன
பஸ்ல பிக் பாக்கெட் அடிக்கிற வேண்டிய அவன் அவன்லாம் என்னை வந்து சொல்லுவானா?
யாரு ஏன் தம்பி பிக் பாக்கெட் அடிச்சவனா? நீ பாத்தியா அத?
போடி
வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசாதடா, வேணாண்டா.
இப்படி எல்லாம் வந்து நாளைக்கு உண்மையில நான் ஸ்டேஜ்ல பேசுறப்ப வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ. இப்ப இதெல்லாம் சரியா போச்சு. நான் பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன் ரோட்ல நின்று.
நடக்கவே நடக்காது. அப்படி ஒரு விஷயம் நடக்கவே நடக்காது, கனவுல கூட நடக்காது. என்ன வாய்ப்பே இல்லை.
வாய்ப்பில்லை ராஜா.
நீ கிளம்பி வா, நீ உள்ள வரியா?
நான் வரல போ.
ஏய் ரிமோட்டை குடுறா, டிவி பாக்கணும் நானு.
இரு ஒரு நிமிஷம் டிவி பார்க்கணுமா, பேசி வரேன். என் மாமியாரு குடல் குழம்பு வைக்கிற, குடல் குழம்புல என்ன இருக்கும் நீங்களே சொல்லுங்க. குடல் குழம்புல குடல் இருக்கும், போட்டின்னுவோம். அந்த போட்டியெல்லாம் அவ தின்னுட்டு எனக்கு வெறும் சட்டியில இருக்கிற அந்த குழம்பு மட்டும் ஊத்துனா.
அவ இவன் மாமியார் மாதிரி இதெல்லாம் பேசிட்டு இருக்க. மாமியார்னா யார்?
இரியா சொல்ல அந்த விஷயத்தை ஃபுல்லா சொல்றியா?
என்ன என்ன? ஓ, மைக் வேணுமா?
என்ன சொல்ல முடியா?
மைக் வேணுமா உனக்கு?
மைக் இல்லாம பேச முடியாது என்னால.
மைக்கு
இப்ப மைக் இல்லைன்னு வச்சுக்கோ, எனக்கு வந்து மைக்கை பார்த்தோன்னே ஏதாவது ஒண்ணு வளரணும் போல தோணுது. என்னை பத்தி நானே பெருமையா பேசிக்கிட்டு என்னை எதுவும் புடுங்க முடியாது, செங்கலை கூட புடுங்க முடியாதுன்னு சொல்ல மாதிரி இருக்கு எனக்கு.
ஒழுங்கா ஓடுறையில செங்கல் எடுத்து அடிக்குவா, அதே செங்கல் எடுத்து அடிப்போம் நான் உன்னை.
பேசிட்டு வந்துடுறேன் குடுப்பா, இன்னும் ரெண்டே ரெண்டு வார்த்தை பேசிட்டு வந்துடுறேன். அதனால தெரியல, முக்கால் மணி நேரம் பேசினா தான் எனக்கு கொஞ்சம் மனசே ஆறுது. 10 நிமிஷம் தான் பேசியிருக்கேன். குடு, நீ போ உள்ள போ, அதை குடு.
வேணா, அடிக்க கூடாதுன்னு பாத்துட்டு இருக்கேன்.
குடிப்பா. நீ போப்பா, உள்ள போப்பா, நீ போ, உள்ள போ, போ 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 போ.
என்ன சொல்றதுனே தெரியல. போய் அடிபட்டு வா.
என் பொண்டாட்டி ஒரு பைத்தியக்காரி, அவ சூனிய பொம்மை, சூனியக்காரி. சூனிய வைக்கிறதுனா அவங்க குடும்பத்தை அடிச்சுக்கவே முடியாது. அம்மா, என் மச்சஞ்சி மேல எனக்கு ஒரு கண் இருக்குதாயா? நான் எவன் இல்லைன்னு சொல்லுவான். ஒரு குட்டி கதை சொல்றேன்.
நானும் பார்த்துட்டு இருக்கேன். வாயா, உள்ள வாயா, உள்ள வா.
ஏய் இரு.
குட்டி கதையா? நான் சொல்றேன் உனக்கு ஒரு குட்டி கதை. வா.